வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI L M S MANAPATTAN. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் கடலில் மீன் பிடிக்க வந்திருக்கோம். அதாவது முரல் வலைக்கு தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா காற்று கடலில் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தும் மச்சம் படையில மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு நஷ்டம்தான். கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ மீன்கள் தான் பிடிச்சிருந்தோம். மீன் ரேட்டு அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மீன்கள் படுறது கிடையாது. அதே மீன் விலை கம்மியாகும்போது மீன்கள் அதிகமாக படும். ஸோ அதே நிலமை தான் இன்றைக்கி. பாருங்கள், நான் கடலை காட்டுறேன், எந்த அளவுக்கு காற்று கடல் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது வந்து நாங்கள் வந்து மெதல்னு சொல்லுவோம். இந்த மீன்களை இந்த மீன்களை அதிக அளவில் பிடிக்க வருவோம். ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் இல்லை, கடந்த ஒரு ரெண்டு வாரமாக பார்த்தீங்கன்னா தொழிலே இல்லை. இந்த வலை மட்டும் இல்லை, எந்த வலை போனாலுமே நம்ம மீனவர்களுக்கு போதுமான அளவுக்கு மீன்கள் கிடைக்கிறது இல்லை. ஸோ காற்று கடலில் அடிபட்டு வந்தால் அதிகமான மீன்கள் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலங்கள்லாம் மாறி போய் மீனே கிடைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு கறிக்கு மீன்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையிலே தான் நம்ம தொழில்பாடு ஓடிட்டுருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்தாச்சு, வலைகள் வச்சு போயிட்டுருக்கோம். ஸோ இந்த வலையை பாத இந்த வலையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நைஸாக, அதாவது லூஸாக, மற்ற வலைகள் செருக்க, அதாவது டைட்டாக இலக்குவாங்க. இந்த வலையை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து லூஸாக தான் இலக்குவோம். ஸோ அப்போ தான் இந்த வலைகளில் மீன்கள் பட்டாலும் நிற்கும், உடச்சிட்டு போகாது. இதில் வந்து பச்சை சாத்தன்னு சொல்லுவாங்க, அந்த மீன்கள் படும். உருட்டு கலிங்க, பொடி கலிங்க, அந்த பெரிய சைஸும் படும், சின்ன சைஸும் படும். மெதல், கட்டை மெதல்னு சொல்லுவோம், அந்த மீன்கள் படும். காக்கா மெதல் எல்லாமே படும். ஆனால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காற்றுல வந்தும் அதாவது வெறும் பத்து கிலோ மீன் பட்டிருக்கிறது உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ நீங்கள் பாருங்கள், மாச அலைகள்லாம் எந்த அளவுக்கு உயரமாக வருது எல்லாமே தெளிவாக காட்டிகிட்ருக்கேன். வலையும் வச்சு போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் நாங்கள் பிடிச்சி வாங்கி கடைசியாக எவ்வளோ மீன்கள் கிடச்சிது எல்லாமே தெளிவாக காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே MANAVAI L M S MANAPATTAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.
அதில் போட அடிக்க போகாத அளவுக்கு பொட்டல வச்சு சமையல்.
ஹெல்மெட்டோட கடலுக்கு வந்துருக்கியா?
இல்ல வர்ற சொருகி இப்படித்தான் இருக்கணும். சொறி இப்படிதான் இருக்குல்ல, சொருகி
தெரியுதா? ஆ தெரியுது. லவி இங்கே வாரு, லவி இங்கே வாரு. ஏல
விட்றாதப்பா நீ செல்ல.
போதும் போதும் போதும். சிலுவையில தெரியாம இருந்துக்கிட்டு. வாங்க வாங்க. நைஸ். அந்த மீனை மீனை எடுத்து காட்டு. கலிங்கனை. ஏ அது ஒரு சார் மீன் பட்டுதான் சூப்பரா இருந்துருக்கு. வருஷாத்து நம்ம ஆ ஏ மீனை எடுத்து கலிங்கனை தூக்கி காட்டு. ஏன் வேணாம், அவன் கொண்டு போ கொண்டு போ. பரிசுலாம் கீழே வாழை தூக்கி காட்டு, வாழை காட்டுல இதான் பேசு. கட்டாவர் கட்டாதுக்குள்ள ஹாய். ஆ கட்ட மேல.